பயந்து மரியாதை கம்மியா யாருமே பேசல திருப்பி வேணா வேற வார்த்தையில சொல்லுவா முதலமைச்சருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் சொல்றாங்க உங்க அப்பா வீட்டு பணத்தையா கேட்டோம் நாங்க வந்து டெல்லியில இருந்து தானே எங்களுக்கு கொடுங்க ஸோ டெல்லியிலிருந்து தான் எழுபத்தி ஐந்து சதவீதம் பணத்தை கொடுத்துருக்குறாங்க எஸ்டிஆர்எஃப் ஃபண்டுனுடைய எழுபத்தி ஐந்து சதவீதம் மத்திய அரசனுடைய பங்கீடுதில் இருக்கு அப்பா வீட்டுக்கு ஆசையா கேட்டா தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த வரிப்படம் தானே மற்ற மாநிலங்களுக்கு எல்லாம் கேட்காம குடுக்குறீங்க இல்ல தமிழ்நாடு மட்டும் ஏன் தனியா பாக்குறீங்க நான் வந்து மரியாதை கம்மியா யாருமே பேசல நான் இப்ப திருப்பி வேணா வேற வார்த்தையில சொல்லுவா மாண்புமிகு ஆளுநருடைய அப்பாவுடைய சொத்து கேட்கல மாண்புமிகு மத்திய ஒன்றிய அமைச்சருடைய அவங்க அப்பாவுடைய சுத்தம் ஏன்னு கேட்கல தமிழ்நாட்டு மக்கள் கட்டக்கூடிய வரி தான் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அதுக்காக தான் கேட்டோம் முதலமைச்சருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் சொல்றாங்க உங்க அப்பா வீட்டு பணத்தையா கேட்டோம் நாங்க வந்து டெல்லியில இருந்து தானே கேட்கறோம் எங்களுக்கு கொடுங்க ஸோ டெல்லியில இருந்து தான் எழுவத்தி ஐந்து சதவீதம் பணத்தை கொடுத்துருக்குறாங்க எஸ்டிஆர் ஃபண்டுனுடைய எழுபத்தி ஐந்து சதவீதம் மத்திய அரசினுடைய பங்கீடு இருக்கு தொகை இருக்கு கணக்கு இருக்கு ஆனால் இது இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் புரிஞ்சிக்காம ஒரு அரசியல் விமர்சனமாக தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறாங்க அதே போல இரண்டாவது மத்திய அரசினுடைய குழு வந்தாங்க நான்கு அதிகாரிகள் வந்தாங்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய நான்கு அதிகாரிகள் கூட்டிட்டு போனாங்க இந்த அதிகாரிகள் பார்வையிட்டாங்க அதிகாரிகள் எப்பொழுதுமே ஒரு அதிகாரிகளை விட்டுக் கொடுப்பது கிடையாது இந்த அதிகாரிகள் வந்து என்ன சொன்னாங்க மத்திய அரசு அதிகாரிகள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வேலை கட்சி ஏற்றுக்கொள்ளப் போவது கிடையாது வந்து எண்ணத்தை நாங்கள் பிரதிபலிக்க முடியாது இந்த பேரிடர் விஷயத்தை ஹேண்டில் பண்ணதில் திமுக வந்து மொத்தமாக செயலிழந்து நிற்கிறது சாமானிய மனிதன் எல்லோருக்கும் தெரியும் மொத்தமாக மோசமாக இந்த பேரிடர் காலத்தை கையாண்டு இருக்கின்றார்கள் அதற்கு அதிகாரிகள் நாலு பேர்த்த கூட்டிட்டு வந்து கூட திமுக எம்பிய வச்சுக்கிட்டு தண்ணியே வராத இடத்துக்கு போய் காட்டிட்டு அவங்களுக்கு ஒரு பிரசன்டேஷன் போட்டு காட்டிட்டு பேட்ச்மேட் இங்க இருக்கிற பேட்ச்மேட் வைத்து மத்திய அரசு டெபுடேஷன்ல இருக்கிற பேட்ச்மேட் கிட்ட பேசி இங்க இருக்கிற ஐஏஎஸ் அதிகாரி மத்திய அரசு இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரி பேசி பேட்ச்மேட் பேட்ச்மேட் பேச வச்சு பேசுறதெல்லாம் இதை முதலமைச்சர் நம்புறாருன்னா இதை விட காமெடி எதுவுமே இந்தியாவில் இருக்க முடியாது எங்க பேரிடர் நடந்தாலும் கூட ஒரு மாண்பு மத்திய அரசனுடைய அதிகாரிகள் மாநில அரசை கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டாங்க அது ஒரு மாண்பு அது ஒரு டிப்ளமசி அவங்கெல்லாம் எல்லாம் அரசு துறையில பணிபுரியவங்க யாருமே வந்து முதலமைச்சர் மோசமா பண்ணாங்கன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க இது எப்படி இருக்குன்னா ஒரு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நல்லா இருக்கீங்கன்னு கேட்டா நம்ம நல்லா இருக்கமா இல்லையோ நல்லா இருக்கும்னு சொல்லுவோம் இது எல்லா வீட்டிலும் தமிழருடைய பண்பு அதை மத்திய அரசுல இருந்து வந்த நான்கு அதிகாரிகள் இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு வேலை செஞ்சிருக்காங்க ஒரு சர்டிபிகேட் பத்திரமாக கையில் எடுத்துக்கொண்டு அதை வைத்து ஒரு அறிக்கையும் இன்னைக்கு எழுதி அனுப்பிச்சிருக்கிறாங்க அதனால் முதலமைச்சர் அவர்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும் அவருடைய அரசு இதை கையாண்ட விதம் என்பது தவறு மோசம் அதற்கு குறைந்தபட்சம் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும் மாநில அரசு மத்திய அரசு எழுபத்தி அஞ்சு சதவீதம் அரசு கையில் இருந்து போடணும் மற்றபடி பணம் கேட்டிருக்கோம் ஆமாம் பணம் வரும் அதுக்கு ஒரு திட்டம் இருக்கு இது எதுவுமே தெரியாம முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருப்பது அந்த அறிக்கையிலே அரசனுடைய செயலன்மையை மறைத்து வேலை செய்திருப்பதாக காட்டியிருப்பது நகைப்புக்குரியது தமிழக மக்கள் அனைவருக்குமே இதைப் பற்றி தெரியும்